ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்துல இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுதத்துவம் நுழைந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் அதை பேஸ் பண்ணித்தான் மான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல் கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில காசு நிக்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாசம் இந்த மாசம் எல்லாம் ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாயிட்டே போயிடுச்சு சாமி கையில ஒண்ணுமே நிக்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேற எதுவும் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடா வீட ரெனோவேஷன் செஞ்சேன் இல்ல வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்ல அந்த ஒரு சின்னதா டைல்ஸ் ஒன்று உடஞ்ச எடுத்து போட்டாத அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு எதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா காலி அப்ப இது போல கையில காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாசம் மாறப்போவது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறாங்கன்னா என்னன்னாக்கா சூரியன் கேது எடுத்துல மாட்டிக்கிட்டான் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அதனால ஒரு பெரிய லாபத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா நீங்கள் மனசில் நினைச்சிருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் குறிப்பா இந்த மாதம் ஆவணி மாதம் அற்புதமான மாசம் என்ன சாமி இப்படி சொல்றீங்க போன மாசம் பூரா எனக்கு எந்த வேலையும் நடக்கலை கன்னிராசி அன்பர்கள் என்ன சொல்றாங்க போன மாதம் முழுவதும் எனக்கு எந்த வேலையும் நடக்கல எல்லாம் பாதியிலே நிக்குது அங்கங்க அங்கங்க அப்படி அப்படியே ஸ்டக்காகி நிக்குதுங்க சாமி எந்த வேலையும் எனக்கு நடக்கவில்லை அப்படியா ஒரு வேலை தொடங்க போன வேலையில ட்ரபுளா இருக்கு இந்த கம்பெனியில் அவர் பத்து வருஷமாக வேலை செய்கிறாங்க பதினாலு வருஷமாக பதினெட்டு வருஷமாக வேலை செய்கிறோம் சாமி சி அவங்களுக்காக நான் நிறைய உழைச்சி கொடுத்துருக்குறேன் ஒன்றுமே இல்லாத ஸ்டேஜில் வந்தாங்க இன்றைக்கி நாங்கள் நல்ல க்ரோத் கொண்டு வந்திருக்கேன் இன்றைக்கி புதுசாக ஒரு ஆளை உள்ளே கொண்டு வந்து வச்சு என்னை டம்மியாக ஆக்குறாங்க அல்லது என்னை இன்சல் பண்ணி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுற கதையாக பண்ணுறாங்க போ அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க இப்படியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல இவ்வளோ எதுக்குங்க ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் நம்ம பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய தொழில் தொழிலதிபர் அவங்களுக்கு நிறைய தியேட்டர்ஸ் இருக்குது மால் சென்டர்ஸ் இருக்கு நிறைய வாடகை வருது ஷோரூம்ஸ் வச்சுருக்காங்க டூ வீலர் ஷோரூம் வச்சுருக்காங்க எலக்ட்ரிக்கல் பைக் அந்த ஷோரூம் வச்சுருக்காங்க நிறைய பிஸ்னஸ் பண்றாங்க மல்டி பிஸ்னஸ் பண்றாங்க நம்ம புதுச்சேரி இல்ல பாருங்க இரண்டு பசங்க அப்பாவா எல்லாம் தீர்மானிக்கிறார் அம்மா தான் எல்லா காசும் அம்மாகிட்ட தான் போய் சேரணும் கூட்டு குடும்பமா இருக்காங்க பெரிய பையன் தான் எல்லாத்தையும் கிட்ட இருந்து ஒரு ஒரு பிஸ்னஸையும் அடுத்த பிஸ்னஸ் லாரி வாங்குறதுல இருந்து புதுசா வண்டி வாங்குறதுல இருந்து எல்லா ஆர்டர் பண்றது எல்லாமே பெரிய பையன் பையன்தான் பண்ணித்தரான் சின்ன பையனு கல்யாணம் ஆகுது சின்ன பையனும் பிஸ்னஸில் வந்து கலந்துக்கிறான் அவன் ஒன்றுமே செய்கிறதில்ல ஆனால் எப்படியோ அப்பாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு வசியமோ அல்லது ஏதோ ஒரு விஷயம் அட்ராக்டிவ் அவன் பேச்சுப்போமே சின்ன பையனை தான் பிடிச்சி போகுது அப்போ ஒரு வெறுப்பு வந்து பெரியவனை உரம் கட்டுறாங்க எதுவுமே கொடுக்காம ஒன்று ஒன்றா சின்ன பையன் பேரில் எழுதுறாங்க அப்போ இது தெரிஞ்சு பெரிய பையன் கொதிச்சு போய் வீட்டை விட்டு வெளியில் வராரு அங்கே வந்திருக்க கூடாது ஆனால் வந்துட்டாரு இப்போ வீட்டு வாசல்ல போனா கூட அவங்க கதை திறக்க மாட்டேங்கிறாங்க போயிடுதுங்க ஏமாந்து தெருவில் நிற்கிறாரு இது பல இடங்களில் பல கண்ணீராசி அன்பர்களுக்கு பொருந்தும் மேட்ச் ஆகும் அதே போலத்தான் இன்னொரு பக்கம் பெரிய சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பம் தான் இருக்கிறாங்க பெரிய சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பம் அவங்களுக்கும் அதே மாதிரி தான் நல்லா ஒரு மூணு நாலு பசங்க ஒண்ணு வந்து எதுக்கும் உதவாம நிறைய நம்ம சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ எதுக்கும் உதவாம போயிட்டாங்க மீதி மூணு தங்கமான தங்கம் அதில் அந்த கன்னிராசியை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை முன்னுக்கு வர முடியாம ரொம்ப தடுமாற்றத்துல இருந்துகிட்ட அவ இவங்க ரெண்டு பேருமே நம்ம இடத்தில் வருகிறார்கள் வாராகி சாமி நீங்க தான் வாராகி நீங்க தான் எனக்கு பதில் சொல்லணும் நான் அந்த இடத்துல ஜெயிக்கணும் சாமி நம்மக்கிட்ட உண்மை இருக்கு நாம் அந்த இடத்துல ஜெயிக்கணும் நம்ம ஏமாந்துட்டோம்னு இருக்கக்கூடாது அப்பா அப்படி பண்ணிட்டாரு அம்மா இப்படி பண்ணிட்டாங்க என்று சொல்லக்கூடாது நாம நாமளும் அவங்களுக்கு அதே விசுவாசம் நமக்கு இருக்கணும் சாமி நீங்க தான் அந்த என்ன வசியமா இருந்தாலும் என்ன மாந்திரிகமா இருந்தாலும் நீங்க தான் அதை கிளியர் பண்ணி தரணும் குடும்பம் ஒன்னு சேரணும் அப்ப இதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களை நீங்க கடுமையா உங்க குடும்பத்துக்காக அல்லது உங்க கம்பெனிக்காக உங்க தொழிலுக்காக உங்க பிசினஸ்க்காக உங்க மூலனுக்காக விவசாய பெருமக்களா இருக்கலாம் நிலத்துக்காக எல்லா புரியுதுங்களா இது எல்லா இடத்துக்கும் ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு ஒரு விவசாயி பார்த்து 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 அந்த பூமியை செய்யறாது பெரிய மழை வருது டக்குன்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுது என்ன பண்ணுவார் அவரு ஏமாற்றம் புரியுதா அப்போ அந்த பூமிக்கு விவசாய ராசியாக இருந்தாலும் விவசாயிக்கு அந்த பூமி ராசியாக இல்லை அதா ராசியா தான் நம்மளுடைய வேலை அப்ப நீங்க குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடிய பூமியாக இடமாக இருக்கலாம் நிலமாக இருக்கலாம் காடு ஆக இருக்கலாம் விவசாய பூமியாக இருக்கலாம் குறிப்பாக குடியிருக்கக்கூடிய வீடுகள் தொழில் செய்யக்கூடிய இடங்கள் கடைகள் கடை அமைப்புகள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் ரெசார்ட்ஸ் ரெசிடென்சி ரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ப்ராப்பர்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் அப்போ இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் பிசினஸ் சென்டராக இருக்கலாம் மால்ஸ் ஆக இருக்கலாம் பினான்ஸ் பிசினஸ் பணம் கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையிலும் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாதம் அந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுதலை மெயினா ஜாப் பண்ணக்கூடியவங்க வேலைக்கு போகக்கூடியவர்கள் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் அதே போல் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய ஆண்கள் எனக்கு தான் சாமி வேலை போச்சு ஸோ எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா அந்த மாதிரியெல்லாம் எனக்கு வேலை கிடைக்குமா திரும்பவும் அதே ஜாபுக்கு போகணும் அதே ரேங்கில் இருக்குமா அதே சேல்ரி எனக்கு கிடைக்குமா இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே இந்த மாதம் அது மாதிரி குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனைகள் மெயினாக தொழில் அமைப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் குடும்பத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள் மேலே செய்கிற இடத்துல வரக்கூடிய ஏமாற்றங்கள் தொழிலில் வரக்கூடிய ஏமாற்றங்கள் பார்ட்னர்ஷிப்ல வரக்கூடிய ஏமாற்றங்கள் மொத்தமாக உழைச்சி கொடுத்து அவன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போகிறது ராசி அன்பர்கள் ஏதோ தான தர்மம் செய்வதற்கே பிறந்தா மாதிரி பரவாயில்ல சார் எல்லாம் ஆண்டம் கொடுக்கணும்னு நினச்சா நம்ம கொடுப்பான் அப்படின்னு பிலாசபி பேசிட்டு உட்காந்து இருக்கிறது அப்படியெல்லாம் நீங்க ஒன்றும் ஏமாறணும்னு உங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது ராசி அன்பர்களே ஏமாறணும்னு ஒன்றும் தலையெழுத்து இல்லைங்க நல்லா வாழணும் நீங்களும் எத்தனை நாள் அடிமைப்பட்டு கிடப்பீங்க என்ன தலையெழுத்துக்கணும் உங்களுக்கு அவனுக்கு நீங்கள் அடிமைப்பட்டிருக்கணும்னு அவனுக்கும் தெய்வம் தான் உங்களுக்கும் தெய்வம் தான் தெய்வம் சமமானது அப்போ உங்களுடைய பாபத்துவம் குறைந்து உங்களுடைய எதிரிகள் காணாமல் போகக்கூடிய காலம் உங்களை அழிச்சிட்டு அவன் முன்னுக்கு வரணும்னு நினைச்சான்னா நீங்கள் அவனை அழிக்க வேண்டாம் அவன் என்னமே இந்த மாதம் அவனை அழித்துவிடும் என்பதை சொல்லிக் கொண்டு உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன வேண்டும் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகமே பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம ஜெய் பாராகி ஜெய ஜெய் பாராகி